அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? Valavan செய்திகளுக்காக இன்றைய தினம் அனைத்து ராசிகளுக்குமான மலர் மருந்துகளை காணவிருக்கிறோம். ஆங்கில ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் பத்தாம் நாள், திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் சனிக்கிழமை. மேஷராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து மஸ்டர்ட். ரிஷபராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து கார்ஸ். மிதுன ராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வில்லோ. கடகராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து அக்ரிமோனி. சிம்ம ராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து லார்ச். கன்னி ராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வெர்வைன். நீங்கள் இந்த மருந்துகளை தினந்தோறும் இரண்டு வேளைகள் இன்றைய தினம் எடுத்துக்கொள்ளலாம். நாம் ஒவ்வொரு தினம் குறிப்பிடும் மருந்துகளையும் தினந்தோறும் இரண்டு வேளைகள் எடுத்துக்கொள்ளலாம். தங் இதை எடுத்துக்கொண்டதன் மூலம் கிடைக்கும் அனுபவங்களை பகிரும் பொழுது அனைவருக்கும் நன்மை விளையும். துலாம் ராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து சிக்கரி. விருச்சிக ராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து செரட்டோ. தனுசு ராசி நேயர்களுக்கு எல்ம். மகர ராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வைல்டு ரோஸ். கும்பராசி நேயர்களுக்கு ஆர்ஆர் ரெமடி. மீன ராசி நேயர்களுக்கு ஸ்கிளாந்தரஸ் ஆகியவை இன்றைய தினம் ஒவ்வொரு ராசிகளுக்குமான மலர் மருந்துகள். இவற்றை எடுத்துக்கொண்டு மகிழ்வாக இன்றைய தினத்தை கழிக்கலாம். பூமியின் பிரபஞ்சத்தின் முன்னேற்றத்திற்கு நம்மால் இயன்ற செயல்களை செய்யலாம். வாழ்க மகிழ்வுடன்.